பின்னாடி அஞ்சு மாதம் பிறகு
மின்சார சார்பாக மாபெரும் மாட்டு மாட்டு பந்தயம் நடைமுறை.
நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள்.
இந்த விழா கமிட்டி சார்பாக பெரிய மாட்டை முன்பு முன்பதிவு செஞ்சு பைக்கை பறிமுதல் செய்யப்படும். இது காவல்துறை உத்தரவு.
கொண்டு
எங்கள் விழா கமிட்டி சார்பாக உத்தரவு.
நம்ம நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை முக்குலத்தோர் பேரவையினுடைய நிர்வாகிகள் பெரிய மாட்டு முதல் பரிசு வாரி வழங்கி மக்கள் உள்ளங்களும் மீது நோக்கி வந்துள்ளார்கள். பெரிய மாட்டு ஒன்று அல்ல இரண்டு அல்ல, பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஐந்து வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில்.
கழிப்பிடம்
பெரியமாட்டு ஒரு நிமிடத்தில் மொத்தம் ஐந்து வண்டியார். போடு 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 போடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டையில் மாறாத்தூர் இளைஞர்கள் ஐயம்பாளையத்தை சேர்ந்த நட்சத்திரம் நட்சத்திரத்தை முதலாவதாக. இரண்டாவதாக அவனியாபுரம் தம்பி, அந்த பின்னாடி தோமாட்டு பின்னாடி ஒரு பைக் முன்னாடி வா. சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் நட்சத்திரர் காளையார் நேற்றுகிறார். நாகாபுரம் சேர்ந்த இளைஞர் ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் நாகராஜா மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் கரும்புல மன்னாவா மொத்தம் ஐந்து வண்டியா. தம்பி, இந்த பேச்சு குத்துன பைக்கு முன்னாடி வாங்க தம்பி, முன்னாடி வாங்க. வேனுக்கு முன்னாடி வர பஸ் பாருங்க.
பெறுவதற்கு காளையார்கோவில் கேஜிஎம் மாராத்தூர் இளைஞர்கள் ஐயம்பாளையத்தை சேர்ந்த நச்சு பைக் முதலாவதாக. மதுரை மாவட்டம் மருங்காபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி. தம்பி பின்னாடி வர பைக்ல நிப்பாட்டிடுங்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக்ல நிப்பாட்டி கொடுப்ப. ஏய் யாரோ ஊதாஸ் குட்டி. சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரியராஜ் முக்கிய பேரவையினுடைய தலைவர் இலக்கிப்பட்டி ஆங்கி அர்ச்சனா நம்பளவா, கருங்குளம் மாவட்ட கவுன்சிலர் அண்ணாவா, வேதியக்குடி சேகர் கோனார், பால்செட்டியை சேர்ந்த பாண்டி கோனாரா? ஐந்து வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். வேன் மெதுவா போடுமே தம்பி. வீடியோ வாங்க பார், வீடியோ பைக் வாங்க. ரெண்டாவது மாட்டுக்கு முன்னாடியே பைக்கு தெளி பைக் வருவேன். நீங்க பைக்ல வந்துருக்கோம், அப்பதானே சரியா வரும். நீங்க பைக்ல வந்துடலாம். வேன்போடு வேன்போடு வேன்போடு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றிய முக்குலத்தோர் பேரவை சார்பாக சோமசுந்தர சவுந்தர நாயகனுடைய தெப்ப திருவிழாவை முன்னிட்டு ஏட்டாப்புல பஸ் ஓட்டாளி உள்ளோடி கவனம். யார் ஊராஸ் குட்டி வாயா தம்பி, ஊராஸ் குட்டி அந்த வண்டி சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்புறம் பின்னாடி மாடு மாடு வந்துகிட்டு இருக்கேன். வாயா பேச்சு குத்துனாலும் எதுக்கு பேச்சு உனக்கு என்ன வேணும்? பேச்சு குத்துனாலும் தள்ளி விடியா. வெள்ளச்சட்டை உனக்கு என்ன வேணும்? வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு காளையார் கோயிலுக்கு வந்து கேட்கிறார் மாராத்தூர் இளைஞர்களுடைய மறு முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் நச்சுப்பாய் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சுந்தரு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நடுவட்டாவூர் சங்கையா டிராவல்ஸுடைய மாடு இரண்டாவதாக. ஐந்து வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நீங்க என்ன பண்ணிருக்கணும், சைக்கிள் வந்து நாலு பை கம்பை வச்சுக்கிட்டு பிச்சு பிடி வந்துரு வாடா நீ மேல. தம்பி பைக் வாங்க, பேச்சு குத்து வாங்க, வீடியோ இருந்து இல்லாம வாங்க. ஏய் அந்த மூணு பேர் யாரியா, உங்களுக்கு என்ன வேணும் வாயா. சும்மா அறிவு வேணுமா? அப்புறம் பிச்சு பிடி வந்துட்டேமா மரியாதை சொல்லி கேட்க மாட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நடுவட்டாவூர் சந்தையா டிராவல். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் கேட்கின்றார் மாராத்தூர் இளைஞர் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் நச்சுப்பாய் தேவர்.
அஞ்சாம் மாடு எடுத்து காமிக்குமா ரைட்டா? ஆ போமா போமா போமா. பந்தயமா என்ன மூணு பேர் போயிருக்காங்க. ஐயோ ஐயோ,
அப்போ இந்த சேப்பு டூ வீலரு உங்களுக்கு என்ன போவேனே?
கீழே உட்காந்து சும்மா கீழே இருந்து கிளம்பு.
அண்ணே தலப்பா கட்டணே வானே மாட்டு ஓட்டிச்சுனே.
அண்ணே பைக்கானே பைக்கு ஓட்டியா தம்பி,
அப்போ ஓட்டுறா நம்ம தான் கூட்டி போகணும். ஒன்னும் அவரு
ஓட்டியா ஓட்டியா ஓட்டுங்க.
வேன் மெதுவானே. மாவட்டம் ஐயம்பாளையம் நச்சிப்பாய் தேவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பெமினா நாகராஜா, கருங்குளம் மாவட்ட கவுன்சிலர் அண்ணாவா, வேதியக்குடி சேகர் கோனார், பாசட்டி சேர்ந்த பாண்டி கோனாரா.
அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ஐந்து வண்டிகளில் இரண்டு கடுமையான போராட்டம். வெளியே போய் வாயா, வெளியே போய் வாயா தம்பி, வெளியே போய் வா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் மோகன் சாமி குமார்.
வாப்பா வாப்பா தம்பி, ரைட் சைடுல வர்றது வேண்டாம்ப்பா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காளையார் கோவிலை சேர்ந்த கே ஜி பிரதாப். மாராத்தூர் இளைஞர்கள் பெண் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே தப்பு நிப்பாட்டுங்கப்ப, எதுக்கு வர்றீங்கன்னு தெரியல.
ஹலோ
உங்களுக்கு தான் சொல்றேன், நேரம் போடலாம் போங்க. பைக்கால் பைக்கை நிப்பாட்டியா?
அண்ணே, நான் போயிட்டு
ஏய் சைடுல வர யாரியா பைக்கு பைக் வைக்க நிப்பாட்டு போலாம்.
கொஞ்சம். ஆ போ, லேட்டா ஆமா என்னன்னா சொல்லு, இல்லைன்னா வேலை பார்ப்பான்ல. ஆ போன வாரம் தான் வச்சு கொடுப்பாங்க, யாரும் கேட்டால் கொடுப்பாங்க. ஆமாம், போனால் போன்னு சொல்லுங்க, இல்லாட்டா இல்லைன்னு சொல்லுங்க, வெள்ளம் கொடுப்பாங்க. ஆட்டு ஒரு ஆள் வீட்டில் படுத்த ஒருத்தர் ஒருத்தன் ஏன்னா மாடு போய் அஞ்சு வண்டி தான் பெரிய மாடல. முன்னாடி ரெண்டாவது பெரிய மாடு, மூணாவது அந்த நாற்பதாயிரம் நாற்பதாயிரம்.
இப்பதான்
இரண்டு வண்டி பெருமையான
ஓட்டேன் ஓட்டேன் ஓடி ஓடி போ.
என்னுடைய தலைவர் பெமினா நாகரா இலக்கியப்பாட்டி ஆண்டி அக்னிகம்பா.
ஏய் நின்று வா நின்று வா. பைக்கு பைக் வராத மாட்டோடா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவட்டத்தினுடைய வேண்படுவா மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் கருங்குளம் மன்னா
கமிட்டி பின்னாடி வாப்பா. பைக்கு எதுக்கு அவ்வளவு பைக்கு? ஏ கமிட்டி நின்று வா, கமிட்டி நின்று வா. நீ முன்னாடி வா,
பெரிய பாப்பா.
முன்னாடி போயா, பைக்கு முன்னாடி போயா, வண்டிக்கு முன்னாடி போ.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் வேண்புவா. அப்ப வேண்டு ஸ்கூட்டி ஊரா ஸ்கூட்டிலாம் யாரு? ஏங்க பேச்சு குத்துற நீங்க என்ன பண்றியா?
அவன் ஏ அஞ்சு பைக் வருது, அஞ்சு பைக் வருது, அதுக்கு மாட்டு போயா.
பேச்சு குத்துனா இருந்தாங்க இந்த பந்தயத்தை கெடுக்கிறியா? பேச்சு குத்துனா நீங்க வராம இருந்தா யாரும் வர மாட்டாங்க. பேச்சு குத்துனா நீங்க வந்தா அப்புறம் பின்னாடி உங்களுக்கு முன்னாடி நாலு பைக்கு. தம்பி பின்னாடி கம்பு வச்சுக்கிட்டு வர்றாரு யாரியா? முன்னாடி வா தம்பி, பின்னாடி கம்பு வச்சுக்கிட்டு வர்றாரு, முன்னாடி வந்துருங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்
தம்பி போப்பா போப்பா, வண்டிக்கு முன்னாடி போப்பா முன்னாடி.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு காளையார் கோயில் கே கே பிரமா. ஐந்தாவது வந்து காளையார் கோயிலை சேர்ந்த சேகர் கோனாரா, வேலியக்குடி சேகர் கோனாரா, பாச்சட்டி பாண்டி கோனாரா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் வெங்கடம். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
டேய் வண்டி வருதா? ஏ யார சைடுல
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு அப்ப இந்த ஸ்கூட்டி யார் தம்பி?
போட்டா வாங்க வண்டியை பார்த்து வாங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? வாங்க தம்பி, வாங்க
வாங்க
தம்பி. இந்த ஸ்கூட்டி யாரியா? ஏய் வாயா, வேணும் வட்டி வாங்க. நீ வீடியோக்கார இழுத்தெடுத்து ஏ என்னைய பேசுற கால் வா தம்பி, போடுமா. முதலில் கொடி எடுத்து
பைக் போட்டுப்பா, பைக் போட்டுப்பா, பைக்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காளையார் கோயில் கே கே பிரதார் மாராத்தூர் இளைஞர்கள் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் நச்சுப்பாய் தேவர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய முக்குலத்தோர் பேரவையினுடைய தலைவர் பெமினா நாகராஜ் இலக்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனா நம்பலாம். நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் கருங்குளம் அண்ணா. ஐந்தாவதாக வேதியக்குடி சேகர் கோனார் பால்சக்தி பாண்டி கோனார்.
ஆ
நடைபெற இருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை பதினோரு வண்டிகள் பதிவாகிறது. சிவகங்கை மாவட்டம் ராஜகுமாருடைய மாடு முதலாவதாக தனிந்தியா ஓட்டி சாரதி ஆனந்தா கணேசன் ஆனந்தா.
ஏய் பைக்கு போடு போடு பைக்கு போடு போடு. ஏய் கம்பி தள்ளி வரியா பேசு. என்ன கம்பி எனக்கு கம்பி பேச குத்திக்கிட்டு சும்மா
வேணிக்கிட்ட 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 போ.
போகட்டுமா? ஆ
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு
ஆ தனியாக போயிருச்சு.
அடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஆ ஓடணும் ஓடணும் ஓடணும்.
மாறாப்பூர்
ஆ.
மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் கருங்குளம் அண்ணா.
அடிக்கிறீங்களா? போமா இங்க இருக்கும். ஆ நீ போடுண்டா.
ஆ எடுப்போமா வேணாமா?
இளைஞர்கள் பைக்கு தம்பி வாடா கார்த்திய
ஓட்டல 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 ஓட்ட.
ஏய் இந்த பைக்கு
இடியட்டு.
எப்ப வெளியே
திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் மச்சப்பாய் தேவர் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய முக்குலத்தோர் பேரவையினுடைய தலைவர் பெமினா நாகராஜ் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனா நம்பலாம் ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி எலிப்பாண்டிய.
தற்போது வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது மூன்றாவது மாடு.
நான்காவது பரிசை பெறுவதற்கு மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் கருங்குளம் அண்ணா ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டி மகாலிங்கா.
நாலு வார மண்டபத்துல டிராபிக் இல்லாம வண்டியை ஒதுக்கி விட்டுருங்கப்பா. வண்டி கிட்ட வந்துருச்சு.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சிதம்பரம் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். அந்த வாட்டி ஓட்டி வந்த சாரதி கணேசன் ஆனந்தன். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு காளையார் கோயில் கே கே மாவட்ட இளைஞர்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் நச்சுபாய் தேவர்.
தற்போது வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது மூன்றாவதாக
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி
பைக்கு பின்னால பைக்கு பின்னால பின்னாடி வராம தள்ளி வா.
சந்திரு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய முக்குலத்தோர் பேரவையினுடைய தலைவர் பெமினா நாகராஜ் ஆண்டி அர்ச்சுன நம்பலார்.
முதல் மாடு, இரண்டாவது மாடு வீடியோக்கு தனியாக சென்று விட்டது.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி எலிப்பாண்டிய. நான்காவது பரிசு பெறுவதற்கு மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் கருங்குளம் அண்ணா.
பைக்கு பைக்கு பின்னாடி வா. மாட்டை வச்சு பைக்கு பின்னாடி விட்டு
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டி மகாலிங்கா. மனோஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய முக்குலத்தோர் பேரவையினுடைய தலைவர் பெமினா நாகரா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி மனோஜ்.
கொடி வாங்களுக்கு இல்லைங்கப்பா, கொடி வாங்களுக்கு இல்லைங்க. டிராபிக் இல்லாம பாத்துக்கோங்க. வண்டியை நிப்பாட்டிருங்க, வர விடாம.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கருங்குளம் மாவட்டத்தினுடைய கவுன்சிலுடைய தலைவர் பெமினா நாகராஜ் ஆண்டி அர்ஜுனன் அபலா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி மனோஜ். நான்காவதாக மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் போடுபோ போடுபோ
போடுப்பா போடுப்பா, கொடி விடுப்பா. ஏய் வழி விடு, எல்கையா
மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் கருங்குளம் அண்ணா மணிகண்டி மகாலிங்கா.
வழி விடு, எல்கையா வழி விடுயா.
காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய முக்குலத்தோர் பேரவையினுடைய தலைவர் பெமினா நாகராஜ் ஆண்டி
வண்டி நிக்க வேண்டியது.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பசுபதி மனோஜ். நான்காவதாக.